I P L twenty twenty four சீசனில் ஆர்சிபி டீம் பிளே ஆஃப் சுற்றுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. சிஎஸ்கே டீமுக்கு எதிரான அறுபத்தெட்டாவது லீக் மேட்ச்சில் ஆர்சிபி டீம் அபாரமாக ப்ளே பண்ணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றதை அந்த டீமோட பிளேயர்ஸ் எல்லாருமே ரொம்ப விமர்சையாக கொண்டாடிட்டு வந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே சிஎஸ்கே ஃபேன்ஸை அவமதிக்கும் விதமாக பல்வேறு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தாங்க. இது சோஷியல் மீடியாஸில் ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அண்ட் இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறமா ஆர்சிபி பிளேயர்ஸ் கிட்ட கை கொடுக்கறதுக்காக தோனி வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் ஆர்சிபி பிளேயர்ஸ் எல்லாருமே தொடர் கொண்டாட்டத்தில் இருந்ததுனால கடுப்பாகி ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போயிட்டாரு. இந்த நிலையில தோனி கிட்ட நம்ம கை கொடுக்கவே இல்லையே அப்படின்னு நினைச்ச விராட் கோலி நேரடியாக சிஎஸ்கேவோட ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கே போய் தோனியை மீட் பண்ணி பார்த்துருக்காரு. அப்போ தோனி கிட்ட விராட் கோலி பேசியிருக்காரு. அதை பற்றிய தகவல்கள் தான் இப்போ வெளியாயிருக்கு. விராட் கோலி சிஎஸ்கே ஃபேன்ஸை பார்த்து வாயை மூடுங்க அப்படின்னு செய்கை காட்டினது, தென் அதுக்கப்புறமா விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா தேவையில்லாமல் கத்துனது, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் தோனிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இதனால தோனி விராட் கோலி மேலே அதிருப்தியில் இருந்திருக்காரு. தோனியை வந்து விராட் கோலி சந்திக்கும் போது, தம்பி ஃபைனல் இன்னும் இருக்குது, இந்த மேட்ச்சில் நீங்கள் எப்படி ப்ளே பண்ணீங்களோ அதே மாதிரி ஃபைனல்லையும் ப்ளே பண்ணுங்க, அப்போந்தான் ட்ராஃபியை ஜெயிக்க முடியும், அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தோனியோட இந்த பேச்சு விராட் கோலியை மனமுடைய வச்சிருக்கு. நம்ம ரொம்ப ஓவராக தான் போயிட்டோமோ அப்படின்னு விராட் கோலியை உணர வச்சிருக்கு. நீங்கள் வெறும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தான் குவாலிஃபை ஆயிருக்கீங்க, இன்னும் நீங்கள் ட்ராஃபியை ஜெயிக்கலை அப்படின்றத தோனி மறைமுகமாக விராட் கோலிக்கு ஞாபகப்படுத்தியிருக்காரு. எப்படி கோலி உணர்ந்தாரோ அதே மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸும் கொஞ்சம் அதை உணர்ந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தென் இன்னொரு பக்கத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமை முந்தணும் அப்படின்ற நோக்கத்தில் செயல்பட்ட மும்பை இந்தியன்ஸ் டீம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl லீக்ல கடைசி இடத்த பிடிச்சி சுக்கு சுக்கா உடஞ்சி போய் உட்காந்துருக்காங்க. அந்த டீமில் இருக்கக்கூடிய முக்கியமான பிளேயர்ஸ்லாம் அந்த டீம்லேருந்து விலக போகிறாங்க அப்படின்ற தகவல்கள் இப்போ வெளியாயிருக்கு. ஆனால் அதை விட முக்கியமாக சிஎஸ்கே டீமை விட அதிக ipl டிராஃபிஸை ஜெயிக்கணும் அப்படின்னு போட்டா போட்டி போடுற நிலைமையில மும்பை இந்தியன்ஸ் தன்னோட முக்கிய சொத்துக்களை இழந்திருக்காங்க. அதாவது ஒரு ipl டீமில் முக்கியமான சொத்து அப்படின்னு பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா பிளேயர்ஸ், ட்ராஃபி எல்லாத்தையும் தாண்டி அந்த டீமுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபேன் பேஸ் தான். ஒரு ipl டீமுக்கு ட்ராஃபி ஜெயிக்கிறத விட அதிக ஃபேன்ஸ் இருந்தால் தான் ஒரு ஒரு வருஷமும் லாபம் சம்பாதிக்க முடியும். அதிக ஃபேன்ஸை கொண்ட டீம்ஸ்க்கு தான் அதிக விளம்பர வருவாய் மற்றும் டிக்கெட் வருவாயெல்லாம் கிடைக்கும். அந்த வகையில் மும்பை இந்தியன்ஸ் டீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl ஆக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவிலேயே அதிக ஃபேன்ஸை கொண்ட ஒரு டீமாக இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl ஆக்ஷனுக்கு முடிஞ்சதுக்கப்புறமா ஹார்திக் பாண்டியாவை கேப்டனாக அறிவிச்சதுக்கப்புறம் அந்த டீம் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே இழக்க தொடங்கியிருக்காங்க. ரோஹித் சர்மாவை எம்ஐயோட கேப்டன் பதவியிலிருந்து நீக்கினதும், தென் அதுக்கப்புறமா ஹார்திக் பாண்டியாவை கேப்டனாக அப்பாயிண்ட் பண்ணதும் சிஎஸ்கே டீமோட அதிக ipl டிராஃபிஸை ஜெயிச்சாகணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் செயல்பட்டதாக சொல்லப்படுது. மும்பை இந்தியன்ஸ் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ipl டிராஃபியை ஜெயிச்சிருந்தாங்க. அப்போது சிஎஸ்கே டீம் கிட்ட மூணு ipl டிராஃபி மட்டும்தான் இருந்துச்சு. தென் அதுக்கப்புறமா சிஎஸ்கே டீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு அடுத்தடுத்த ipl விக்டரிஸை பெற்று ஓவராலாக அஞ்சு ipl டிராஃபிஸை ஜெயிச்சு மும்பை இந்தியன்ஸோட டிராஃபியை ஈக்குவல் பண்ணாங்க. இந்த நிலையில தான் மும்பை இந்தியன்ஸ் டீம் மேனேஜ்மெண்ட் அந்த டீமோட கேப்டனான ரோஹித் சர்மாவோட செயல்பாடுகளில் அதிருப்தி அடைஞ்சு அவரை நீக்க முடிவு பண்ணாங்க. குஜராத் டைட்டன்ஸ்க்காக ipl டிராஃபியை ஜெயிச்சு கொடுத்து அந்த டீமை ரெண்டு தடவை ipl ஃபைனலுக்கு எடுத்துட்டு போனதன் அடிப்படையில் ஹார்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் அவங்க டீமுக்கு கூப்பிட்டு வந்து கேப்டனாக அப்பாயிண்ட் பண்ணாங்க.
ஆனால் இந்த முடிவுனால மும்பை இந்தியன்ஸ் டீமோட முக்கிய பிளேயர்ஸான ஜஸ்பிரித் பும்ரா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா போன்ற பிளேயர்ஸ் எல்லாம் அந்த டீமை விட்டு விலகிற முடிவில் இருக்கிறதா சொல்லப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கிய சோஷியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமில் அதிக ஃபேன்ஸை கொண்ட ஒரு டீமாக முதல் இடத்துல இருந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் இப்போ மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு இப்போதைக்கு ஒன்று புள்ளி முப்பத்தொம்போது கோடி ஃபேன்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் ipl டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் சிறப்பாக செயல்பட்ட ஆர்சிபி டீம் மும்பை இந்தியன்ஸ் டீமை முந்தி ஒன்று புள்ளி நாலு ஏழு கோடி ஃபேன்ஸை வச்சிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி சிஎஸ்கே டீமும் ஒன்று புள்ளி ஆறு கோடி ஃபேன்ஸை கொண்டு அதிக ரசிகர்கள் கொண்ட ஒரு டீமாக மாறியிருக்காங்க. சிஎஸ்கே டீமை விட அதிக டிராஃபிஸ் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட மும்பை இந்தியன்ஸ் டீம் இப்போ அவங்களோட ஃபேன்ஸை இழந்தது மட்டும் இல்லாமல் முக்கியமான பிளேயர்ஸையும் இழக்க போகிற அபாயத்தில் இருக்காங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், மும்பை இந்தியன்ஸோட இந்த கேப்டன்சி சேஞ்ச் அவங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்குமா? அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு அடுத்த ஒரு டிராஃபியை வாங்கி கொடுப்பாரா ஹார்திக் பாண்டியா? ஒரு டீமுக்கு பிளேயர்ஸ் அண்ட் ஃபேன் பேஸை விட ட்ராஃபிஸ் தான் முக்கியமா? அண்ட் இன்னொரு பக்கத்தில் நம்ம ஆர்சிபி டீம் பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆனதுக்கு இந்த ஆட்டம் போடுறாங்களே, அவங்க ஃபைனல்ஸ்க்கு போய் ஜெயிப்பாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.